நானா இருந்தா, நான் கவர்மெண்ட்ல இருந்தா 2 வாழைப்பழத்தையும் சேர்த்து கொடுத்துருப்பேன்.
உங்களுக்கு வெட்கம், மானம், ரோசம், மரியாதை இருந்தால் நீங்கள் இனியும் அந்த எதிர்க்கட்சியிலே இருக்க மாட்டீர்கள்.
டிஜிட்டலைஸ் பண்ணும் பொழுது நாட்டினுடைய வருமானம் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான்.
ஒரு ராத்த பான் தானே ஐயா கொடுக்குறீங்க நீங்கள்.
ඔබතුමාගේ පොයින්ට් එක කිව්වේ නෑනේ.
உங்களால முடிஞ்சால் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்துருக்கோம்.
හරි, අපි විවාදයට.
உங்கள்ட்ட இனத்துக்கு கொடுக்கறதே ஒரு ராத்த பான் வெக்கமே இல்லை உங்களுக்கு.
அந்த அளவுக்கு மக்கள் வந்து அந்த காசுக்காக, ஒரு நாள் சம்பளத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
එක්කෙනෙක් ඇවිල්ලා කියන හුස්ම ගන්න බෑ කියලා. දැක්කද? අනිත් කෙනා ඇවිල්ලා කියන පැය 4න් 4 ආහාර වේලක් ගන්න ඕන කියලා. පොදු සාමාන්‍යකරණය ලක් වෙලා තියෙනවා. නැද්ද? නේද? පොදු සාමාන්‍යකරණය. හැම කෙනාටම පරීක්ෂණ තියෙනවා. පොදු සාමාන්‍යකරණය.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ரெண்டாவது வாசிப்பு 118 மேலதிக வாக்குகளால் வந்து இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது என்பிபி அரசாங்கத்தினுடைய ரெண்டாவது பட்ஜெட் இது. கடந்த 7ஆம் தேதி ஜனாதிபதி அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை வந்து வாசிச்சிருந்தார். அதுக்கப்புறம் அதன் தொடர்பான விவாதங்கள் வந்து இடம்பெற்று வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து ஆதரவாக 160 வாக்குகளும் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக 42 வாக்குகளும் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த வாக்கெடுப்புல வந்து 8 உறுப்பினர்கள் கலந்துக்கல அப்படின்னு சொல்லப்படுது. எதிராக வாக்களிச்சிருக்காரு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். ஆதரவாக வந்து வாக்களிச்சிருக்காங்க மனோ கணேசன் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், திகாம்பரம் அவர்கள், ஜீவன் தொண்டமான் அவர்கள் எல்லாம் வந்து ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க. தமிழ் தேசிய கட்சி, தமிழரசு கட்சி வந்து இந்த வாக்கெடுப்புல இருந்து விலகி இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல சாராம்சம் அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தி நம்ம வந்து பெருசா அலட்டிக்க தேவையில்லை. ஓகே, சில பேர் இப்ப மனோ கணேசன் எம்பி அவர்கள்லாம் பாராட்டியிருக்காங்க. ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தோம்னா இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் இனி அவங்களுடைய 159 பேரும் வந்து ஆதரவாக தான் வாக்களிப்பாங்க. இந்த வாக்களிக்காம இல்லைன்னா விலகி இருக்கிற ஆட்களை பத்தி தான் நான் வந்து ஹைலைட் பண்ணி உங்களுக்கு சொன்னேன். சரி, இதெல்லாம் இருக்கும் பொழுது வர்ற 24ஆம் தேதியில இருந்து நமக்கு வந்து இப்போ நம்ம பஸ்ல போகணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பஸ்ல போனாக்கா ஒரு 18 ரூபா பஸ் டிக்கெட்டுன்னு வச்சுக்கோங்க. 18 ரூபா நம்ம கிட்ட இருக்காது, சேஞ்ச் இருக்காது. நம்ம 20 ரூபாயை கொடுப்போம். நடத்துனர் என்ன பண்ணுவார்னா 2 ரூபாயை வந்து தரமாட்டாரு. சில பேருக்கு அந்த 2 ரூபாயும் பெரிய காசு. ஏன்னா நமக்கு அது 2 ரூபா, அவனுக்கு வந்து ஒரு 10 பேர் அந்த 2 ரூபாயை விட்டாங்க அப்படின்னா எவ்வளவு காசு வரும் சொல்லுங்க பார்க்க. 20 ரூபா லாபம். 10 பேரா போவாங்க ஒரு நாளைக்கு. ஒரு 100 பேர்கிட்ட இருந்து 2 ரூபா போனோம்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா அதுல இருந்தே லாபம் வரும்ல. ஏன்னா இப்ப அந்த 2 ரூபா 3 ரூபா அப்படின்னோடனே யாருமே மிச்ச காசு வந்து கேட்கறது கிடையாது, அவங்க வந்து கொடுக்கறதும் கிடையாது. கேட்டா நீங்க மாத்தி எடுத்துட்டு வர மாட்டீங்களான்னு பஸ்ல சில நேரம் பிரச்சனைகள் போகும். வயசான ஆட்கள் போயிட்டு மிச்ச காசு கேட்ட உடனே அங்க பெரிய பிரச்சனை வரும். அது காலை நேரத்துல போனாக்கா அவன்கிட்ட சில்லறை இருக்காது, நம்ம கிட்ட சில்லறை இருக்காது. இதனால இஷ்யூஸ் வந்து ஏற்படும். அதனால நீங்க கவலையே படாதீங்க. இதுக்கப்புறம் வந்து வர்ற 24ஆம் தேதியில இருந்து வங்கி அட்டைகள் நீங்க வச்சிருப்பீங்க இல்லையா, அது எந்த பேங்க் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட கார்டு இருக்கும், அழகா கொடுத்தாச்சு, நம்ம வந்து கண்டக்டர் கிட்ட கொடுத்து பே பண்ணியாச்சு. 22 ரூபா 50 சதம் வந்துச்சுன்னா 22 ரூபா 50 சதத்தை வந்து பே பண்ணிருக்கேன், பிரச்சனையே கிடையாது. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே என்ன வங்கி அட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதா. இப்ப வந்து பெரும்பாலும் எல்லாமே டிஜிட்டலைஸ்ட் ஆகிருச்சு, எல்லார்கிட்ட இருக்கு. எல்லாம் பேங்க்ல போய் நின்று வரிசையா நின்று எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால வந்து இப்ப ஹைவேலாம் போகும்பொழுது அதுக்கப்புறம் வந்து நம்ம பே பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரோட்ல ஃபைன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் டிராஃபிக் போலீஸார். இப்போ கூட கவ்பே மூலமாக இப்போ வந்து பணத்தை வந்து கட்டிடுறாங்க. இப்போ கவ்பே மூலமாக வந்து பணம் போனோடனே ஸ்ட்ரைட்டாக அது கவர்மெண்ட்டுக்கே போகும் அந்த காசு. இப்போ இடையில வந்து இப்போ போலீஸ்காரங்க நின்னாங்கன்னா சரி ஒரு 1000 ரூபான்னு கொடு அப்படின்னு கேட்டால் நம்ம ஒரு 1000 ரூபான்னு கொடுப்போம். சில நேரம் அது 1000 ரூபா போக வேண்டிய இடத்துக்கு போய் சேராது. அப்போ இந்த மாதிரியாக டிஜிட்டலைஸ் பண்ணும் பொழுது நாட்டினுடைய வருமானம் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான். அதைத்தான் இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற அமர்வுகளில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வந்து சொல்லியிருக்காரு. இனி வந்து இப்போ லங்கா பே, கவ் பே மாதிரி இது மாதிரி நீங்க வந்து இனி பஸ்ல போறனாலும் வர்ற 24ஆம் தேதியிலேருந்து இதுவும் அறிமுகப்படுத்தப்படும். இனி உங்களுக்கு மிச்ச காசு பிரச்சனை இருக்காது, நீங்க இப்படியே பே பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த கட்டை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
ඔබතුමිය දන්නවා ලංකාපේ වලින් ගව්පේ වලින් අද බිලියන් ගණන් ට්‍රාන්සැක්ෂන් වෙනවා. මේ 24 උදේ අපි බස් එකේ යන එක ටිකට් එකේ ඉතුරු සල්ලි දෙන්නේ නැති ප්‍රශ්නේ ලොකු ප්‍රශ්නයක්. ඒ වගේ චූටි දෙයක්වත් කරගන්න බැරුව තිබුණේ. අපි 24 උදේ බස් එකේ ඕනම බැංක් කාඩ් එකකින් බස් එකේ ටිකට් එක ගෙවන්න පුළුවන් ක්‍රමය පටන් ගන්නවා. ඔය ඊට පස්සේ ඉතින් කියයි කොහේ හරි ඈතම ගමක බස් එකේ ටිකට් එකට බැංක් කාඩ් එක ගත්තේ නෑ කියලා. එහෙම වෙන්න පුළුවන්. ට්‍රෙන්ඩ් එක මොකද අර ලංකාවේ කියමනක් තියෙනවා හැදෙන ගහ දෙපැත්තෙන් පේනවා කියලා. පෙති දෙක එනකොට කියන්න පුළුවන් ට්‍රෙන්ඩ් එක මොකක්ද කියලා. අපි ට්‍රෙන්ඩ් එක සෙට් කරලා තිබෙනවා. ඒ නිසා අපේ මැතිවරණ ප්‍රකාශනය ගැන අපිටත් කියලා දෙන එක වටිනවා.
உங்க அட்வான்ஸ் லெவல் பயாலஜி தேர்வுல ஏ கிரேட் எடுக்கணுமா? அப்படியானால் 22 வருட அனுபவம் உள்ள ஆசிரியர் ரிஃபான் அகமட் பிஎஸ்சி நடத்தும் பயாலஜி வகுப்புகள் தான் உங்களுக்கான ரைட் சாய்ஸ். இங்கிலீஷ் மற்றும் தமிழ் மீடியம்ல சென்ட்ரிக்ஸ் எடியூ ஸ்பேஸ் ஓல்டு மாத்தள ரோட் கேண்டியில நேரடி வகுப்புகளும் பயாலஜி பிராக்டிக்கல் கிளாஸஸோட மேலும் ஜூம் மூலம் ஆன்லைன் கிளாஸஸும் நடத்தப்படுகிறது. 2026 மற்றும் 2027 பேட்சஸ்க்கான சேர்க்கையில இணைந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.
அடுத்த செய்தி என்னன்னு கேட்கும்பொழுது ஒரு பரபரப்பான செய்தின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செய்தி, கண்டிப்பாக இதை பாருங்க. என்னன்னா இப்போ மலையக மக்கள் நம்ம நாட்டுக்கு வந்து 200 வருஷங்கள் ஆகிருச்சு. 200 வருஷங்களாக அவங்க அவங்களுடைய சேவைக்கு அன்றாடம் பெறக்கூடிய சம்பளம் ஆரம்பத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு இந்த 200 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து 1350 ரூபா வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறமா இந்த என்பிபி அரசாங்கம் 1750 ரூபாயாக அதை அதிகரிச்சிருக்காங்க. ஜனவரியிலேருந்து வழங்கப்படும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கிடையில பல பிரச்சனைகள் என்னன்னா, நீங்க வந்து நீங்க 200 ரூபா வந்து கூட்டி கொடுத்துருக்கீங்க, இந்த காசை வந்து எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் போயிட்டு எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் போய் வழக்கும் ஏதோ போட்டிருக்காங்களா இவங்க மேல. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க என்னப்பா நீங்க இவ்வளவு தானா கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பல விமர்சனங்கள் வந்து இங்க வந்திருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு மிக முக்கியமான உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசும்பொழுது இவருக்கு எகென்ஸ்டா நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களும் பேசியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நான் ஹைலைட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். கண்டிப்பா நீங்க இதை பார்க்கணும். அப்ப அதுல சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் வந்து ஆரம்பத்திலேயே CV Velupillai அவர்களினுடைய ஒரு கவிதை மூலமாக அவர் அந்த உரையை வந்து ஆரம்பிச்சிருந்தாரு. அவர் ரொம்ப கவலைப்பட்டார். என்னன்னா, பாருங்களேன், நாங்க வந்து இத்தனை வருஷம் இருந்த இந்த சம்பளத்தை வந்து அதிகரிச்சு கொடுக்கறதுக்கு எல்லா அரசாங்கமும் கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்தாங்க. ஆனா நாங்க ஓரளவு வந்து கூட்டி கொடுத்துருக்கோம். கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணி இந்த ஜனவரியில இருந்து எல்லாமே எக்ஸஸ் ஆக போகுது. ஆனா இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாமே வந்து எங்களை வந்து ரொம்ப விமர்சிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசினதோட அவர் ஆரம்பத்துல வந்து அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, 1823ஆம் ஆண்டு வெள்ளையர்களால இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட மலையக மக்கள் 1840ஆம் ஆண்டு அவங்களுக்கு வெறும் 6 பென்ஸ் ரூபாய் தான் வழங்கப்பட்டது. அன்னைக்கு இருந்த வெள்ளைக்காரங்க இருக்கும் பொழுது அப்படி ஒரு நாணயம் இருந்துச்சா, அவ்வளவுதானா வழங்கப்பட்டுச்சான். அதுக்கப்புறம் அவர் சொன்னது பாருங்க, 2001ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய சம்பளம் எப்படி படிப்படியா வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு கூட இன்னைக்கு தான் தெரிஞ்சுது. 2001ஆம் ஆண்டு 116 ரூபா, 2008 405 ரூபா, 2011ஆம் ஆண்டு 515 ரூபா, 2013ஆம் ஆண்டு 620 ரூபா, 2016ஆம் ஆண்டு 230 ரூபா, 2019ஆம் ஆண்டு 250 ரூபா, 2021ஆம் ஆண்டு 1000 ரூபா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனா 2016 230 ரூபான்னு அவர் சொல்லியிருக்காரு, 2019 250 ரூபான்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஓரளவு வந்த காசு குறைஞ்சுதா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருந்துச்சு. 700 சச்சத்தை தான் அவர் சொன்னாரான்னு தெரியல. தெரிஞ்சவங்க கொஞ்சம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த சம்பளத்தை இந்த 2021ஆம் ஆண்டு 1000 ரூபாய் எடுக்கிறதுக்காக கோல்ஃபேஸ்ல எல்லாம் மக்கள் வந்து திரண்டு போராடினாங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து அந்த காசுக்காக ஒரு நாள் சம்பளத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்களுக்கு 1350 ரூபா வழங்கப்படுது. ஜனவரியில இருந்து 1750 ரூபா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த கட்டை வந்து நான் உங்களுக்கு ப்ளே பண்றேன், நீங்க கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க, சரியா?
சம்பளம் இவ்வாறு உயர்த்தப்பட்டது. 2001ஆம் ஆண்டு 116 ரூபாய், 2008ஆம் ஆண்டு 405 ரூபாய், 2011ஆம் ஆண்டு 515 ரூபாய், 2013ஆம் ஆண்டு 620 ரூபாய், 2016ஆம் ஆண்டு 230 ரூபாய், 2019ஆம் ஆண்டு 250 ரூபாய், 2021ஆம் ஆண்டு 1000 ரூபாய். இந்த 1000 ரூபாய் என்பது இவருடைய சம்பள போராட்டத்தில் ஒரு மைல்கல். இந்த 1000 ரூபாயை பெற்றுக் கொள்வதற்கு கொழும்பு காலிமுகத்திலே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மலையக இளைஞர்களுடைய யுவதிகள் போராட்டத்தின் பின்புதான் இந்த 1000 ரூபாய் சம்பளமும் வழங்கப்பட்டது. 24ஆம் ஆண்டு இன்று 1350 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்றது. எனவே இந்த வரலாற்றிலே அதிகூடிய சம்பளத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் இந்த மக்களுக்காக நாங்கள் வழங்கி வருகிறோம். இன்று
இப்ப சுந்தரலிங்கம் பிரதீப் வந்து வேலுப்பிள்ளையினுடைய கவிதையை ஆரம்பிச்சு அந்த படிப்படியா மலையக மக்கள் எப்படி சம்பளம் பெற்று வந்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு பாருங்களேன். அதுக்கப்புறம் தான் அவர் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, பெண் பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுக்கு போயிட்டு வழக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, அதையும் பார்த்துட்டு வாங்களேன்.
இன்று தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் உயர்த்திய செய்தியை கண்டறிந்த எதிர்க்கட்சியினர் இன்று ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுக்கு சென்று முறைப்பாடு செய்கிறார். இவர்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கதா என்று நான் கேட்கின்றேன். இந்த நாட்டிலே பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருந்த இந்த நாட்டிலே தன்னுடைய உழைப்பின் மூலமாக இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் கல்வியை கொடுத்து சுகாதாரம் தந்து வாழ வைத்த மக்களுக்கு அரசாங்கம் 200 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்ற பொழுது இந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்கள் சென்று முறைப்பாடு செய்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், இந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற மலையக அங்கத்தவர்களே, உங்களுக்கு வெட்கம், மானம், ரோசம், மரியாதை இருந்தால் நீங்கள் இனியும் அந்த எதிர்க்கட்சியிலே இருக்க மாட்டீர்கள். இன்று எதிர்க்கட்சி தலைவர் ஊடக சந்திப்பிலே கூறுகிறார், நாங்கள் மலையக மக்களுடைய சம்பள உயர்வுக்கு எதிர்ப்பில்லை என்று. இன்று மலையகம் முழுவதும் மக்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். இன்று மலையகத்திலே இவர்களுக்கு எதிராக தேங்காய் உடைக்கப்படுகிறது. இனியும் இவர்களுக்கு மலையகத்துக்கு செல்ல முடியாது.
அதுக்கப்புறம் அவர் சொன்னது, வரலாற்றிலேயே அதிகூடுதலான சம்பளத்தை இந்த தேசிய மக்கள் சக்தி தான் பெற்றுக் கொடுத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாரு.
கூடிய சம்பளத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் இந்த மக்களுக்காக நாங்கள் வழங்கி வருகிறோம். இன்று 1350 ரூபாய் கொடுக்கப்படுற சம்பளத்துக்கு மேலதிகமாக இன்று கம்பெனிகள் வழங்குகின்ற 200 ரூபாயும் அதே போல எங்களுடைய அரசாங்கத்தில் வழங்குகின்ற 200 ரூபாயும் சேர்த்து மொத்தமாக நாங்கள் ஜனவரி மாதம் முதல் 1750 ரூபாய் சம்பளத்தை நாங்கள் வழங்க இருக்க தெரிவித்திருக்கிறோம்.
இப்படி ஒரு ஃப்ளோவில் வந்து அவர் மலையக மக்களை பற்றி பேசிட்டு இருக்கும் பொழுது, ஜனவரியிலேருந்து நாங்கள் சம்பளத்தை அதிகரித்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அர்ச்சுனா அவர்களை பார்த்து அர்ச்சுனா அவர்கள் ஏதோ எந்திரிச்சு ஏதோ சொல்லியிருந்தார் போல. இவர் சொன்னார், கதறாதீங்க, இதோட உங்களுடைய ஆட்டமெல்லாம் க்ளோஸ் ஆயிருச்சு, இதுக்கப்புறம் நாங்கள் தான் ஆட்சி செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருந்தார். இந்த கட்டையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
தான். எனவே நீங்கள் கதற வேண்டாம், பயங்கொள்ள வேண்டாம், அர்ச்சனா அவர்களே பயங்கொள்ள வேண்டாம். எனவே இன்று இந்த நாட்டிலே கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளையடிக்கின்ற பொழுது, மத்திய வங்கி ஊழலை செய்கின்ற பொழுது முறைப்பாடு செய்யாதவர்கள் இன்று தோட்ட தொழிலாளருக்கு 200 ரூபாய் சம்பளம் உயர்த்துகின்ற பொழுது முறைப்பாடு செய்கின்றார்கள்.
இவர் இப்படி சொன்னதுக்கு அப்புறமா திடீர்னு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எம்பி அவர்கள் எந்திரிச்சு சொன்னாங்க. பிரதீப் அவர்கள் ஒரு ஃப்ளோல வந்து பேசிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அர்ச்சுனா அவர்கள் எந்திரிச்சு சொன்னாரு, அதாவது 200 ரூபா காசு தானே இவங்க எல்லாம் கூட்டி கொடுக்குறாங்க, அதாவது 160 ரூபா தான் பான் ஒரு ராத்தல் அப்படின்னு பார்த்தா நீங்க ஒரு ராத்தல் பானை தான் கொடுக்குறீங்க எக்ஸ்ட்ராவா. நானா இருந்தா நான் கவர்மெண்ட்ல இருந்தா ரெண்டு வாழைப்பழத்தையும் சேர்த்து கொடுத்துருப்பேன். ஏன்பா இவ்வளோ பண்றீங்க, உங்களுடைய ஆட்கள் தானே, ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுக்க வேண்டியது தானே, இதை கொடுத்துட்டா இந்த கதை கதைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து எந்திரிச்சு சொல்லி ஒரு 20 செகண்ட் தான் எந்திரிச்சாரு, சொன்னாரு, அதோட உட்காந்துட்டாரு. அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
මං දෙමළෙන් කියන්නම්. ஒரு ராத்த பான் 160 ரூபா. ஒரு ராத்தல் பான் கொடுக்குற அரசாங்கம் நீங்கள். நான் இருந்திருந்தா ஒரு ராத்த பான் ரெண்டு வாழைப்பழம் கொடுக்கறதுக்கெல்லாம் அரசாங்கத்துக்கு வரவு செலவு திட்டம் தேவையில்லை.
හොඳයි, දැන්
ஒரு ராத்த பான் தானே ஐயா கொடுக்குறீங்க நீங்கள்.
ඔබතුමාගේ පොයින්ට් එක කිව්වේ නෑනේ.
உங்களால முடிஞ்சால் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கூட்டுங்க.
හරි, අපි විවාදයට
உங்கள்ட்ட இனத்துக்கு கொடுக்கறதே ஒரு ராத்த பான். வெக்கமே இல்லை உங்களுக்கு, வெக்கமே இல்லையா ஐயா?
என்ன அரசாங்கம் நடத்துறீங்க?
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු.
நன்றி.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, 200 ரூபா அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். ஆனா இதை வந்து அதிகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மலையக மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்போ அன்னைக்கு வந்து பட்டாசெல்லாம் கொளுத்தி தேங்காய் உடைச்சி இன்னொரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். ஜனாதிபதி ஏகேடி அவர்களுடைய ஒரு பேனர் வந்து வச்சிருந்தது மலையகத்துல. அது கரெக்டா எனக்கு தெரியல, கேகாலையில எங்கேயோ நினைக்கிறேன், சரியா தெரியல. அவரை போய் வணங்கிட்டு இவர் எங்களுடைய தெய்வம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க தமிழ் மக்கள். அப்போ தமிழ் மக்களுடைய மனதுல வந்து அவர் மிக இடம் பிடிச்சிருக்காங்க. ஓகே, ஒரு அளவு இப்பதானே கவர்மெண்ட் வந்து ஒரு வருஷம் ஆகுது, இன்னொன்னு அடுத்த வருஷம் போக்கிட்டா ரெவன்யூ அதிகமா, நம்ம நாட்டுக்கு அதிகமான வருமானம் வரும்போது, அந்நிய செலாவணிகள் வரும்போது இன்னொரு 200 ரூபாயோ இன்னொரு 500 ரூபாயோ கூட்டி கொடுக்க தான் போறாங்க மலையக மக்களுக்கு. அப்போ அது வந்து மலையக மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஹாப்பியா வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற இன்னொரு செய்தியும் பார்த்தேன். இதுக்கப்புறம் எதிர்கட்சி ஆட்கள் வந்து இங்க எலெக்ஷன் கேட்டு வந்தீங்கன்னா நாங்க என்ன சொல்லுவோம்னு எங்களுக்கே தெரியாது, வாயில நல்லா வருது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க மலையக மக்கள், எங்களுடைய மக்கள். அப்போ இதுல வந்து அர்ச்சுனா அவர்கள் எந்திரிச்சு இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இதுல அர்ச்சுனா அவர்களை வந்து நம்ம சில நேரம் வந்து அவர் இப்ப அன்னைக்கு நாடாளுமன்றத்துல வந்து வரவு செலவு திட்டத்தை வந்து வாசிக்கும் பொழுது தூங்கிட்டு தான் இருந்தாரு, டயர்டுன்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் என்ன வாசிச்சாங்க, என்ன மேட்டர் அப்படிங்கிறது எல்லாமே அவர் வந்து மைண்ட் ரீடிங் எடுத்து எல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. அவரு மாதிரி ஒருத்தர் இருக்கணும் அப்படிங்கிறதா என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டா, சில நேரத்துல அவருடைய வாய் வந்து சில நேரம் இப்படி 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 பேசும், சில நேரம் வந்து ஓவர் ஒரு ஃப்ளோல வந்து பேசிட்டு போயிடும். ஆனா அவர் மாதிரி ஒருத்தர் இருக்கணும், இருந்து கொஞ்சம். நான் அன்னைக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் பார்த்தேன், நீங்க ஒரு பாய் போட்டிருக்காரு, ஒருத்தர் போட்டிருக்காரு, இவரை வந்து நீங்க திட்டலாம், இது பண்ணலாம், நான் எக்ஸாஜரேட் பண்ணல, நான் சொல்றேன், அதுல போட்டு இந்த கமெண்ட்டை சொல்றேன், பண்ணலாம். ஆனா சிங்கத்தினுடைய வாய்க்குள்ளே போயிட்டு கர்ஜிக்கிற ஒரு ஆளு தான் இவரு. அந்த இடத்துல நின்று தப்போ ரைட்டோ எந்திரிச்சு கேட்கிறாரு. இப்ப நேத்து வந்து சொல்லியிருந்தாரு, இப்ப நீங்க வடக்கு பக்கம் கொஞ்சம் வாங்க, நாங்க நீங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல சப்போர்ட் ஒன்று கொடுக்குறோம், இந்த வடக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸை கொஞ்சம் வந்து பாருங்க, அதை வந்து பாருங்களேன், அது என்ன நிலையில இருக்குன்னு கொஞ்சம் வந்து பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில விஷயங்களை ஆதாரத்தோட அவர் சொல்றாரு. அவர் வந்து ரொம்ப அதிகமா வந்து பேசினாலும் சில விஷயங்களை ஆதாரத்தோட நிரூபிக்கிறாரு. அப்போ அந்த தைரியம் வந்து எல்லாரும் அது வந்துடாது. அவர் இப்படித்தான் இப்ப யோசிக்காம பேசுறவங்களுடைய மனசுல எதுவுமே இருக்காது, படபட படபடன்னு பேசிட்டு போயிடுவாங்க. ரொம்ப அமுக்கு முட்டையா, ரொம்ப அமைதியா அங்கால பார்த்து இங்கால பார்த்து அந்த மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறவன் ஆயிரத்தெட்டு வச்சிட்டு இருப்பான் மனசுல. ஆனா அர்ச்சுனா அவர்கள் வந்து சில நேரத்துல பேசிக்கிற விதம் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது, ஆனா கரெக்டா இருக்கு அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படி பார்க்கும் பொழுது இப்படி ஒருத்தர் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நிலைப்பாடு. அதுக்காக நான் ஆதரிக்கிறேன் என்று கிடையாது. கரெக்டான டைம்ல சில சில பாயிண்ட் அவர் எடுத்து விடுறாருல, அது ஒரு விஷயம். இப்போ கரெக்டு தானே, 160 ரூபா வந்து ஒரு ராத்தல் பானு அப்படி பார்க்க போனா நீங்க இந்த வரவு செலவு திட்டத்துல பெருசா எதுவும் கொடுக்கல, ஒரு ராத்தல் பானுக்கு அளவான ஒரு காசை தான் நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதா இங்க ஒரு விஷயமாக இருக்கு. அதோட இன்னொரு செய்தியை கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
அதாவது இந்த வருஷத்துல இதுவரையான காலப்பகுதியில, இந்த 11 மாத காலப்பகுதியில லஞ்சம் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டுல 67 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாமா. இந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்கள்ல அதிகமானவர் வந்து போலீசாராம். கிட்டத்தட்ட 21 போலீசார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட லஞ்சம் தொடர்புல லஞ்சம் வாங்கினாங்க அப்படிங்கிறது தொடர்பாக 6000 முறைப்பாடுகள் வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு, விசாரணை ஆணைக்குழுக்கு வந்து கிடைச்சிருக்கான். இதுல 276 வழக்குகள் வந்து நீதிமன்றங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க பாருங்க, இந்த அரசாங்கம் ஓரளவு நல்லதுதான் செஞ்சுட்டு இருக்காது. நீ லஞ்சம் எடுத்தது போலீஸா இருந்தாலும் சரி, நீதிபதியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எங்களுக்கு எல்லாருக்குமே ஒண்ணுதான் அப்படிங்கறதான். இப்ப நேத்து இந்த கார்த்திகை வீரர்கள் தினத்துல வந்து நேத்து ஜனாதிபதி அவர்கள் விக்டோரியா பார்க்ல வந்து பேசியிருந்தார். நான் ஷார்ட் வீடியோல வந்து போட்டிருக்கேன். அவர் சொன்னது என்னன்னா, இப்ப முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் மந்திரி, முன்னாள் வீடு இப்படி எல்லாம் இருந்துச்சு. இப்பெல்லாம் அப்படி கிடையாது, எல்லாம் முன்னாளாவே போயிருச்சு. இப்போ எல்லாருக்குமே இப்போ பாத்தீங்கன்னா ஊழல் பண்ணவங்களும் ஒரே ஜெயில்ல, இவங்க கொள்ளையடிச்சவனும் ஒரே ஜெயில்ல, கொலை பண்ணவனும் ஒரே ஜெயில்ல, அபகரிப்பு பண்ணவனும் ஒரே ஜெயில்ல, லஞ்சம் வாங்கினது ஒரே ஜெயில்ல, எல்லாத்துக்கும் நீதி வந்து சமானமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. முன்னாடி எங்களை பார்த்து ஹொரான்னாங்க, நாங்க அவங்கள பார்த்து ஹொரான்னு சொல்றதா சொன்னாங்க. ஆனா இப்ப பாருங்க, இப்ப கரெக்டா சட்டம் வந்து கரெக்டா வந்து வேலை செஞ்சுச்சு அப்படின்னா, இவர் முன்னாள் ஜனாதிபதி, இவர்ல கை வைக்க முடியாது, இவர் மூத்த ஜனாதிபதி, இவர்ல ஒண்ணும் பண்ண முடியாது, என்னதான் அவர் மிஸ்டேக் பண்ணாலும் நாங்க அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இல்லாம சட்டத்துக்கு கீழே தான் ஆட்சி நடக்குது அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நேற்று ஜனாதிபதி அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க.
ප්‍රධානියෙක් කියනවා මේ අපි දෙගොල්ල ඉතිහාසේ වැරද්දක් කරගත්තා. අපි ඕගොල්ලන්ට හොරා කිව්වා. ඕගොල්ලෝ අපිට හොරා කිව්වා. දැක්කද? හරිද? ඒ නිසා ඒක විසින් තමයි මේක උනේ. ඒ නිසා අපි දෙගොල්ලෝ මොකවත් නොකිය ඉමු ඊට පස්සේ. ඒ සහවාසයට පාර කැපුවේ මොකද්ද? ඒ සහවාසයට පාර කැපුවේ මොකද්ද? ජනාධිපතිවරු හිටියා. ඒ ජනාධිපතිවරු හිටපු ජනාධිපතිවරු වුණා. ඇමතිවරු හිටියා. ඇමතිවරු හිටපු වුණා. දැන් හිටපු ඇමතිවරු. මන්ත්‍රීවරු හිටියා. හිටපු මන්ත්‍රීවරු වුණා. දැන් මේගොල්ලෝ අතර තියෙන පොදු සාමාන්‍යකරණය මොකද්ද? හිටපු. හිටපු ජනාධිපතිවරු, හිටපු ඇමතිවරු, හිටපු මන්ත්‍රීවරු, හිටපු සංස්ථා සභාපතිවරු. වෙන මොකද්ද මේ අතර මේගොල්ලෝ අතර තියෙන සබඳතාවය? එකට හොරකමේ ගියපු අය සමානතාවය. එකට අපරාධ කරපු අය සමානතාවය. ඒ නිසා මේ තියෙන මොකද්ද? ලංකා ඉතිහාසයේ ප්‍රගතිශීලීම ජනතාවත් එක්ක ඉදිරියටම යන ජනතාවගේ උවමනාවන් සහ දේශපාලන නායකයන්ගේ පක්ෂවල උවමනාවන්, ජනතාවගේ උවමනාවන් සහ ආණ්ඩුවේ උවමනාවන් එකට සමපාත වුණු ආණ්ඩුවක් හැදුනා. අන්න ඒ ආණ්ඩුව ඔවුන්ගේ සියලු පැවතුම් අහෝසි කරලා තියෙනවා. ජනාධිපති හිටපු වෙලා තියෙනවා, ඇමති හිටපු වෙලා තියෙනවා, මන්ත්‍රී හිටපු වෙලා තියෙනවා, හිටපු ගෙවලුත් නැති වෙලා තියෙනවා.
හරිද? කවුද මේ? කවුද මේ? මේ අයගෙන් භේදයකින් තොරව ඉස්සර දොන්ජුවන් කැප්පෙටිපොළ. දැන් භේදයකින් තොරව දෙපැත්තෙම කට්ටිය හිරේ ඉන්නවා. පොදු සාධකය. භේදයකින් තොරව දෙපැත්තම කට්ටියට නඩු තියෙනවා. භේදයකින් තොරව හැම නඩුවකදීම එක වගේ ලෙඩ හැදෙනවා. භේදයකින් තොරව එක්කෙනෙක් ඇවිල්ලා කියන හුස්ම ගන්න බෑ කියලා. දැක්කද? අනිත් කෙනා ඇවිල්ලා කියන පැය හතරෙන් හතර ආහාර වේලක් ගන්න ඕන කියලා. පොදු සාමාන්‍යකරණය ලක් වෙලා තියෙනවා. නැද්ද? නේද? පොදු සාමාන්‍යකරණය. හැම කෙනාටම පරීක්ෂණ තියෙනවා. පොදු සාමාන්‍යකරණය. නේද? හැම කෙනාගේම වරප්‍රසාද අහිමි වෙලා තියෙනවා. පොදු සාමාන්‍යකරණය. ඒ නිසා මේ එකතුව හෙව්වොත් මොකද්ද මේ එකතුවට තියෙන පොදු සාධක ටික? මම යට කියපු සාධක ටික. අන්න ඒ සාධක මේ කිසිවක් ජනතාවගේ ප්‍රශ්න නෙමෙයි. ඔවුන්ගේ ප්‍රශ්න. ඔවුන් මුහුණ දීපු ප්‍රශ්න. දැන් මොකද කරන්නේ?
இப்படி அப்ப லஞ்சம் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டுல வந்து போலீசாரும் அதிகமா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆச்சரியமாக இருக்கு. அதோட சுமார் 6 வருஷங்களாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய ஆணையாளராக இருந்த சமன் ஸ்ரீ ரத்நாயக் அவர்கள் வந்து ஓய்வு பெற்று இருக்காரு. இப்ப அந்த இடத்துக்கு வந்து ரசிக பீரிஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு கடமைகளை வந்து ஏத்து இருக்காரு. கடைசியா ஜனாதிபதி தேர்தல் கடந்த தேர்தல்களை வந்து ரொம்ப விறுவிறுப்பாக வேலை செஞ்சவங்க தான் சமன் ஸ்ரீ ரத்நாயக் அவர்கள். இப்போ வந்து அவர் ஓய்வு பெற ரசிக பீரிஸ் அவர்கள் எடுத்திருக்காங்க. இலங்கை நிர்வாக சேவையின் விசேட தர அதிகாரியான ரசிக பீரிஸ் 1998ஆம் ஆண்டுல உதவி தேர்தல்கள் ஆணையாளராக தேர்தல் ஆணைக்குழுவில் வந்து சேவையில் இணைஞ்சிருக்காரு. இவர் உதவி தேர்தல் ஆணையாளராக, பிரதி தேர்தல் ஆணையாளராக, மேலதிக தேர்தல் ஆணையாளர்னு நாட்டில் பல்வேறு பதவிகளை வந்து வகிச்சிருக்காங்க. அதோட இவர் வந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவின் சிரேஷ்ட பணிக்குழாம் அதிகாரியும் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தேர்தல் ஆணைக்குழுவில் 27 வருஷங்கள் வந்து பணியாற்றி வருகிறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுக்கு இடையில நம்ம நாட்டில இருந்து இஸ்ரேலுக்காக வேலைக்கு சென்று அங்கு கத்தி குத்துக்கு இலக்காகி உயிரிழந்து போன ஒரு தொழிலாளி பற்றின செய்தியை வந்து வந்திருக்கு. நேற்று இரவு இஸ்ரேலினுடைய தலைநகரம் டெல் அவிவ்ல வந்து கடற்கரை பகுதி ஒன்றுல ஒருத்தரால வந்து கூறிய ஆயுதம், அதாவது கத்தியால தான் குத்தப்பட்ட அப்படின்னு சொல்றாங்க. ஆப்பிரிக்கா வம்சாவளியை சேர்ந்த ஒருவரோட ஏற்பட்ட வாக்குவாதம் வந்து முத்தினதுனால இது வந்து அவர் குத்திருக்காரு. அதுக்கப்புறம் இறந்து போயிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய அங்க இருக்கக்கூடிய தூதுவர், இலங்கை தூதுவர் வந்து சொல்லியிருக்காரு என்னன்னா, தனிப்பட்ட வாக்குவாதம் அப்படின்னு சொல்லிட்டு காலியை சேர்ந்த பட்டப்பொல அப்படிங்கிற ஏரியாவை சேர்ந்த 38 வயதான ஒருத்தர் தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி போனாராமா. போன இடத்துல திரும்ப வந்துட்டு இன்னொரு வாட்டி போயிருக்காரு இஸ்ரேலுக்கு வேலைக்கு. போன இடத்துல இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்டர்போல் எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலிய போலீசாரும் சேர்ந்து இது தொடர்பாக விசாரிச்சுட்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. தனிப்பட்ட தகராறு காரணமாக அங்க போயிட்டு இப்படி ஒன்று நடந்திருக்கு. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால இப்படி பல சம்பவங்கள் நம்ம நாட்டில் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் பல விஷயங்கள் நம்ம நாட்டில் வந்து நடந்துட்டு இருக்கு. நான் இவ்வளோதான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.